சபரிமலை பகவான் ஐயப்பனை தரிசிக்க செல்பவர்கள் கட்டாயமாக எருமேலி வந்து பேட்டை துள்ளி நாற்பத்தெட்டு மைல் நடந்து பகவானை தரிசிப்பது ஒரு காலத்தில் ஐதீகமாக இருந்தது. இப்பொழுது நாற்பத்தெட்டு மைல் நடப்பவர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். புல்மேடு பாதை, pamba பாதை, இப்படி பல வழிகளில் வந்து ஐயப்பனை தரிசிக்கின்றனர். புல்மேடு பாதை, pamba பாதை ஆகியவை நாற்பத்தி எட்டு மைல்கள் அல்ல. ஆனால் நாம் கட்டாயமாக பேட்டை துள்ளுவது நம்முடைய தலையாய கடமையாகும். சபரிமலைக்கு செல்பவர்கள் பேட்டை துள்ளி கலர் பவுடர்கள், அதாவது கரும்புள்ளி செம்புள்ளி என்று கூறுவார்கள், கலர் பவுடர்கள் பூசிக்கொண்டு இந்த பகவானை தரிசிக்க எருமேலியில் மேளதாளங்களோடு சாமி திந்தக்க தோம் தோம், ஐயப்ப திந்தக்க தோம் தோம் என்று நடனமாடிக்கொண்டு பேட்டை சாஸ்தாவை தரிசித்து குளித்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து நாற்பத்தெட்டு மைல் நடப்பவர்கள் நடக்கலாம். பம்பாவிலிருந்து ஏழு மைல் நடப்பவர்கள் நடக்கலாம். மேலும் புல்மேடு பாதையில் வருபவர்களும் வரலாம். ஆனால் கட்டாயமாக சபரிமலைக்கு செல்பவர்கள் பேட்டை துள்ளில் கலந்து கொண்டு பேட்டை துள்ளி ஆடி பாடி சந்தோஷமாக அங்கிருக்கும் தர்காவில் வாவரை தரிசித்து வாவரின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு சபரிமலைக்கு செல்வது வழக்கம். ஐயப்பனும் வாவரும் சண்டையிட்ட பிறகு வாவர் ஐயப்பனிடம் சரணடைந்த பிறகு வாவரிடம் ஐயப்பன் கூறியது, என்னுடைய பக்த கோடிகள் இந்த சபரிமலை பூங்காவனத்திற்குள் வரும்போது அவர்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல், காட்டு விலங்குகள் அவர்களை தொந்தரவு செய்யாமல், அவர்களுக்கு ஆபத்து நிகழாமல் வழித்துணைக்கு வரணும் வாவரு சாமியே என்று அவரிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அந்த உத்தரவையும் அவர்களுக்கு இட்டு வாவரிடம் கேட்டுக்கொண்டார். அந்த வாவர் அதன்படி இன்று வரை பக்தர்களுக்கு மிருகங்களின் தொந்தரவு இல்லாமல், எந்தவித இடையூறும் இல்லாமல் சபரிமலையை கடப்பதற்கு வாவர் வழித்துணைக்கு வந்து அங்கே அவர்களை ஆசீர்வதித்து சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க உதவுகிறார்கள். இந்த நாற்பத்தி எட்டு மைல் நடக்கும்போது இடையில் முருகன் கோவில், அடுத்து காலைக்கட்டி ஆசிரமம், அதற்கடுத்து அழுதா நதி, கல்லிடங்குன்று, முக்குழி தாவளம், கரிமலை ஏற்றம், கருவிளந்தோடு, இப்படி பல மலைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதையெல்லாம் கடந்து கரிமலை உச்சிக்கு வந்த பிறகு அங்கிருந்து கரிமலை இறக்கம் இறங்கி pamba நதிக்கு செல்லும் வழியும் நமக்கு அங்கே தெளிவாக தெரிகிறது. ஆக எப்படி இருந்தாலும் சபரிமலை பக்த கோடிகள் அந்த எருமேலியில் வந்து பேட்டை துள்ளி வாவர் தர்காவை வணங்கி அதற்கு பிறகு அந்த சுவாமியோட பூங்காவனமான சபரிமலைக்குள் நுழைவது சாலச் சிறந்தது. பக்த கோடிகளுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். யாராக இருந்தாலும் சபரிமலை போக நினைத்து விட்ட பிறகு தயவு கூர்ந்து அந்த எருமேலி வாவரை தரிசனம் செய்வது வழக்கமாக வைத்துக்கொண்டு அதன் பிறகு தாங்கள் இஷ்டப்படி பெருவழிப்பாதை செல்வதோ அல்லது pamba வழியில் ஏழு மைல் செல்வதோ அல்லது புல்மேடு வழியாக செல்வதோ அவரவர்களுடைய விருப்பமாக எடுத்துக்கொள்ளலாம். பெரிய பாதை சென்று பகவானை தரிசிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஆனந்த களி, ஆனந்த கொண்டாட்டம், ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்துமே நமக்கு கிடைக்கின்றது. இவ்வளவு கஷ்டத்தோடு பகவானை வந்து தரிசிக்கும் போது நமக்கும் பகவான் மேல் மிகுந்த பக்தி ஏற்படுகிறது. ஆக எப்படி சென்றாலும் எருமேலி சென்று பேட்டை துள்ளுவது நமக்கு மிகுந்த பயனை அளிக்கும். பிறகு அவர்கள் எந்த வழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா என்று அந்த பகவானின் பூங்காவனமான இந்த சபரிமலை காட்டுக்குள் செல்லும் பொழுது ஒரு பேரானந்தமும் பகவானின் முழு அருள் நமக்கு கிடைத்த மாதிரியும் ஒரு சந்தோஷம் நிகழ்கின்றது. அந்த நிகழ்வை நாம் சொல்லிலடங்கா செயலிலடங்கா இன்பத்தை நாம் பெறுகின்றோம். நாமும் எருமேலி சென்றாவது பேட்டை துள்ளி பகவானை தரிசிக்க முற்பட வேண்டும். பகவானின் பேரருளை பெற வேண்டும். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. மலை மீது மணியோசை ஐயப்பா, மலை போல ஜனவெள்ளம் ஐயப்பா, அலைதானோ தலைதானோ ஐயப்பா, அடியார்க்கு அருள் கோடி செய்யப்பா. சுவாமியே சரணமையப்பா.